போச்சம்பள்ளி அருகே தேமுதிக தலைவர் விஜயகாந்த் திருவுருவ சிலைக்கு கும்பாபிஷேகம், கற்பூர தீபாராதனை காட்டி வழிபட்ட தொண்டர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த காட்டாகரம் கிராமத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் திருவுருவ சிலைக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. காட்டாகரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கீதா. இவர் இக்கிராமத்தில் ஓம் சக்தி ஆலயம் கட்டி அதனை பராமரித்து வருகிறார். யூடியூப் வீடியோ பதிவிட்டு பல்வேறு பூஜைகள் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இவர் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மீது பற்று காரணமாக அவரின் ஐந்து அடி திருவுருவ சிலை நிறுவி அச்சிலைக்கு கும்பாபிஷேகம் செய்தார். விஜயகாந்த்க்கு திருவுருவ சிலை அமைத்துள்ளது மற்றும் கும்பாபிஷேகம் குறித்து யூடியூப் மட்டுமே வெளியிட்ட நிலையில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த விஜயகாந்த் ரசிகர்கள் விழாவிற்கு வந்திருந்தனர். திருப்பூர், வேலூர், சேலம் மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான தொண்டர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்தனர். கும்பாபிஷேக விழா மேள தாளங்களுடன் நிறைவடைந்த நிலையில் விஜயகாந்த்க்கு கற்பூர தீபாராதனை செய்து தொண்டர்கள் வழிபட்டனர். அனைத்து மக்களும் கேப்டனின் அருள் பெற வேண்டுமென்ற நோக்கத்தில் அவருக்கு கோவில் வளாகத்தில் சிலை அமைக்கப்பட்டதாக கீதா தெரிவித்தார்.